ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருச்சி துறையூரில் தொடக்கப்பள்ளியினுடைய மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. நாங்க தான் எல்லா ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்கோம்ல, இந்த மாதிரி நியூஸ்லாம் போடக்கூடாது, அப்புறம் எதுக்கு போடுறீங்க அப்படின்ற கணக்கா வெளியே வந்திருக்கு. விவரங்களை பார்க்கலாம்.
அப்புறம் என்னப்பா அமித்ஷாஜி வாராக அக்டோபர்ல தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிடலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வரலாம், ஆனா இவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. யார் வரலாம் யார் வரக்கூடாது தெரிஞ்சுக்கலாம்.
திமுக கூட்டத்துல துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா எழுச்சி உரை அப்படியே வீராவேசமா பேசிட்டு இருக்கும்போது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வர்றாரு. உடனே எல்லாரும் எந்திரிச்சு நிக்க, நான் தான் பேசின்னு இருக்கிறேன்ல அப்படின்னு அப்படியே வேற மாதிரி கோவப்பட்டிருக்காரு. வீடியோ ரொம்ப குஜாலாகுது, பார்க்கலாம்.
கூடும் கூட்டம் ஓட்டா மாறாது, அதுக்கு நானே ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் கமலஹாசன். உங்களுக்கு எப்ப சார் கூட்டம் கூடிச்சு அப்படின்னு நிறைய பேர் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் கூடிச்சா இல்லையா தெரிஞ்சுக்குவோம்.
ஆக ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு என்ன செய்தது அப்படின்ற சொல்ல போய் இன்னைக்கு ஒன்றிய அரசுடைய திட்டத்துக்கு ஸ்டிக்கர் விட்டிருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 30,000 கோடியில வந்த துறைமுகங்களை நாங்க தான் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி அமைச்சரும் முதலமைச்சரும் மாறி மாறி சொல்றாங்க. உண்மையை பார்ப்போம்.
திருவாரூர் சுற்றுப்பயணத்துல பேசின நடிகர் விஜய் நெல்லுக்கு 40 ரூபா, நெல் ஒரு மூட்டைக்கு 40 ரூபா வாங்குறாங்க, இது அநியாயமா இல்லையா, இது லஞ்சமா இல்லையான்னு கேட்க, அதை மாதிரியே தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நடக்குது. அந்த சம்பவங்களை பத்தியும் பார்க்க போறோம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
திருச்சி துறையூர்ல சிங்களாந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி. சோ எத்தனை வயசு உள்ள குழந்தைகள் அங்க படிக்கும்?
10 வயசு வரைக்கும், ஒரு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்குமா?
எஸ், இதுதான் ஜெனரல் நாலேஜ்.
ஆமா.
சோ இந்த சம்பவம் நடக்கும்போது குழந்தைகள் அந்த கிளாஸ் ரூம்ல இருந்திருந்தாங்கன்னா என்ன மாதிரியான சம்பவம் நடந்திருக்கும்? தெய்வாதீனமா, அடா இவங்க தான் தெய்வம் பிடிக்காதா, பெரியா இல்ல ஈவேரா தீனமா, ஆமா அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க.
நல்வாய்ப்பாக அவங்க தப்பிச்சிட்டாங்க. அப்படி போயிருமே.
இதை வந்து காமெடியா சொல்றதா எப்படின்றது தெரியல. 9 மாசம் தான் ஆச்சு அந்த வகுப்பறை கட்டி. 30 லட்சம் ரூபாயில கட்டிருக்கிறாங்க. ஆனா மேற்கூரையெல்லாம் பிறந்து அப்படியே உழுவுது.
அதாவது திராவிட மாடலில் தரமாக கட்டப்பட்ட ஒரு வகுப்பறை இடிஞ்சு விழுந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? சுண்ணாம்பு சரியில்லைன்னு அர்த்தம்.
அதெல்லாம் கிடையாதுங்க. அது வந்து கட்டடம் நல்லா இருக்கு, அது திடீர்னு கீழே விழுந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டுருக்கோம், விழுந்து பார்த்துருக்கோம்.
அது சிமெண்ட்டை போட்டு கட்டணும்னா இவன் சிமெண்ட்டை காட்டி கட்டியிருக்கான்.
அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு.
மேல இருந்து கீழே விழுந்துருச்சு. அது கீழே இருந்த டேபிள்லாம் இரும்பு டேபிள்லாம் உடஞ்சி கிட்டத்தட்ட நல்லாவே பேர்ந்துருக்கு. போட்டோலாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இதை பத்தின ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதப்பா தமிழகம் முழுக்க நடக்குது இது.
ம்
வேற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க வேற ஒரு கமிட்டி போட்டாங்க.
ம் ம் எஸ்.
குழு அரசு தானே, ஆரம்பத்துல எவ்வளவு பேர் வாங்கினாங்க தெரியுங்களா? அதுக்கு தமிழகம் முழுக்க இருக்க பள்ளிகளுடைய கட்டிடங்களுடைய தரத்தை ஆய்வு செய்வதற்கான குழுன்னு போட்டாங்க.
ம் இந்த கேபி பார்க்ல உள்ள மாதிரி ஏதாவது உதிர்ந்து வருதான்னு தொட்டு தேய்ச்சி பார்ப்பாங்க, அப்படிதானே?
இதெல்லாம் இருக்கு. என்ன சொன்னா கிண்டியில நம்ம இந்த ரேஸ் கோர்ஸ் இருந்து பாத்தீங்களா, அந்த நிலத்தை கையெழுத்த கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு.
எஸ். ஆமா.
இப்ப என்னன்னா அதை வந்து உலக தரத்திலான பூங்காவை மாத்திரம்னு சொல்லிட்டு அதுக்கு எந்த இடத்துல எந்த செடி வைக்கலாம், எந்த இடத்துல எந்த மரம் வைக்கலாம், எந்த இடத்துல வாய்க்கா தண்ணி போட்டு எப்படின்னு அப்படி ஒரு டிசைன் பண்றதுக்கு அந்த ஆலோசனை கொடுக்கறதுக்கு ஒரு நிறுவனம்.
ம் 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 1.5 கோடி, ஜஸ்ட் 1.5 கோடி, அது பெரிய விஷயமே கிடையாது.
அதுக்கு எவ்வளவு தெரியுமா ஃபீஸு? 1.5 கோடி ரூபாய். ஆமா, இதெல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு. சரி, பள்ளிகள்ல படிக்கக்கூடிய இந்த குழந்தைங்களுக்கான பாதுகாப்புன்றதே இல்லையா?
ம்
பள்ளிகளுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா எப்படி வருவாங்க? நீங்க இந்த லட்சத்துல கட்டடம் கட்டி வச்சீங்கன்னா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையின் மேல குற்றச்சாட்டுகள் வருது. ஆனால் அந்த ரசிகர் மன்ற தலைவர் வேறு வேலைகளில் பிஸியாக இருப்பதால்
ம் ஆனா இங்க பாருங்களேன், இந்த ஒரு வருஷத்துல மட்டும் திராவிட மாடலுடைய ஆட்சியில பெயர்ந்து விழுந்த 7வது கட்டிடமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே 6 இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள் இதே மாதிரி நடந்திருக்கு. ஸோ இது 7வதா 8வதாங்கிற கணக்கை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. கணக்கை வச்சு
எங்கள் ஆட்சியில் கட்டப்பட்ட கட்டிடம் எங்கள் ஆட்சி முடிவதற்குள்ளாகவே நாங்கள் அதை இடித்து விட்டு சென்று விடுவோம் அப்படின்ற ரீதியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? அடுத்த ஆட்சி போனா நீங்க காசு போட்டு கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க போல இருக்கு.
ராஜராஜ சோழனுடைய அந்த கோவில் 1000 வருஷமா நிக்குது, 5 வருஷத்தை தாண்டல. பாஜகவும் அதிமுகவும் நல்லா ஜெல்லாகி போஸ்டரும் பசையும் ஒட்டி அப்படியே செவுத்துல வந்து ஜொகஜோதியா அந்த போஸ்டர் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஜெல் ஆயிட்டாங்க. இப்போ என்னன்னா அடுத்த அக்டோபர் மாசத்துல ஐயா பிரச்சாரத்தை தொடங்கிடுவோம். ஏன்னா எல்லாரும் தொடங்கிட்டாங்க. நம்ம மதுரை தெற்குல இருந்து பாஜக வந்து அவங்களுடைய சார்பில் ஒரு பிரச்சாரத்தை தொடங்க போறாங்க. ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு 100 110 தொகுதிகிட்ட சுத்தி வந்துட்டாப்ல.
145க்கு மேல போயிடுச்சு தம்பி.
ஆமா, போயிட்டே இருக்காப்ல. ஸோ இப்போ என்னன்னா பாஜக தன்னுடைய தரப்புல தொடங்குறதுக்காக அமித்ஷாஜியை வர வச்சிருவோம். வர வச்சோம்னா அக்டோபர் 1ல இருந்து தொடங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அமோகமா பிரச்சாரம் போகும்.
உடனே திமுக காரங்க சொல்லுவாங்க, நீங்க அடிக்கடி வரணும் அப்பதான் நாங்க ஜெயிப்போம் அப்படிம்பாங்க.
என்னது? ஆமா, அது வேற.
இருக்கு, 2026ல இருக்கு.
எஸ், இப்போ என்னன்னா நம்முடைய பாஜகவில் வந்து அது அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு 39 வாங்கிருங்க. ஒரு லோக்சபாவுக்கு ஒரு தொகுதி, மீதம் 39 தொகுதியை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறமா அந்த சின்ன கட்சிகளுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 11 கொடுத்தீங்கன்னா ஒரு 50 தொகுதி லம்பா கொடுத்துட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும், எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. 50 தொகுதியா, அதுக்கெல்லாம் பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு 25 தொகுதி இப்போதைக்கு உங்களுக்கு வச்சுக்கோங்க, 39க்குலாம் ஆகாது அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்களாம். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி 39 கொடுப்பாரா அல்லது அவங்க 25 போதும்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் அமித்ஷா வரப்போறாருங்கிற செய்தி மற்றொரு பக்கம் இருக்கு.
சபாநாயகர் அப்பாவை வேற ஒரு கருத்தை உதிர்த்து இருக்கிறார்.
என்னது?
உடனே செய்தியாளர்கள்லாம் அப்படியே நோட்ஸ் எடுத்துட்டாங்க. தவெக பார்த்து நீங்களாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, அது ஒரு கட்சியே அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் ஒரு பயமே இல்லை, அதுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்றதை நீங்க நம்பவே வேணாம், அதை நீங்க பொருட்டாவே எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருக்காரு.
திமுக பார்த்து தான் பயப்படணும். ஆமா, நான் வேணாம். என்னன்னு
ஐயா, இதெல்லாம் நீங்க பேசுற பேச்சாயா? விட்டா சட்டசபையிலே நீங்க பேசுவீங்க, இருந்தாலும் உங்களுடைய மாட்சிமை மாண்பு அப்படின்றது கொஞ்சமாவது நீங்க கடைபிடிக்க வேண்டாமா?
அடுத்த சட்டமன்ற கூட்டத்தை நடத்துற வழியை பாருங்க, இதெல்லாம் விஷயம் முக்கியமான விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட எடப்பாடி பழனிசாமி கிட்ட திரும்ப வருவோமே. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கூட்டணியில பன்னீர் வரலாம், ஆனா நம்ம டிடிவி தினகரன்லாம் வேண்டாம், அவர் சரிப்படாது, நமக்கு வந்து தேனி மாவட்டத்துல தான் ஓட்டு வேணும், தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்துல நம்ம ஓபிஎஸ் இருக்காரு, அவரை கூப்பிடுங்க, ஆனா டிடிவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வேணும் ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் வைக்கிறாப்புல. இது ஜெல் ஆகுமா, திரும்ப வருவாங்களா, ஓட்டு வருமா அப்படின்னு பல கேள்வி.
நம்ம கரு பழனியப்பன் வேற ஒரு கருத்தை உதிர்த்திருக்கிறார்.
அவர் என்னது என்ன
என்ன கருத்து தெரியுமா அது? அடுத்த ராஜ்யசபா சீட்டு விஜய்க்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அடுத்த ஏற்கனவே கமலஹாசன் கொடுத்தது பத்தாதா? உங்களுக்கு கொடுக்க வேண்டியது சார் அதெல்லாம். என்ன சார் நீங்க
இப்பதான் வந்து டி லிஸ்ட் பண்ண அந்த கட்சிகளோட லிஸ்ட்ல தமிழகத்துல இருக்கிற திமுக கூட்டணியில இருக்கிற மொத்த கட்சியும் காலி.
அந்த மாமா முக்காவா அந்த தமிமுன் அன்சாரியுடைய ஒரு கட்சி வேற போச்சு பாவம்.
அதுக்கான ஜவாஹிருல்லா கட்சி காணோம், நிறைய கட்சியை காணோம்.
ஐயோ
யாரெல்லாம் உதயசூரியன் சின்னத்துல நின்னாங்களோ அவங்களாம் பிம்பிலிக்கு பிலாப்பி ஆகி போச்சு. சோ இப்ப அடுத்து வந்து விஜய் கிண்டல் பண்றாராமா அவரு வர்ற கூட்டத்தை பார்த்து எந்த அளவுக்கு கதிகளை போயிருக்கிறாங்க அப்படின்ற.
கருபழனியப்பன் சார், உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கேளுங்க சார்.
கடந்த 20ஆம் தேதி, அதாவது ரெண்டாவது சனிக்கிழமை, விஜய்க்கு ரெண்டாவது சனிக்கிழமை,
சனிக்கிழமை சிங்கம் வேட்டையாட வந்துருக்கீங்க சொல்லுங்க கரெக்டா.
புரட்டாசி மாசம் மொதல் சனிக்கிழமை.
அது சிங்கம் எப்படி வேட்டையாடும்? புரட்டாசி ஆச்சே.
ஆமா, இந்த மாதிரி சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது திருச்சியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
அது என்னது?
அது என்னன்னா, அந்த மண்ணின் மைந்தர் திருச்சி சிவா அவர்கள் பொதுக்கூட்டத்துக்கு போறார். பொதுக்கூட்டம்ல ஒரு திமுகவுடைய கூட்டம். அதுல பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தை சேர்ந்த எல்லாருமே அதுல கலந்துக்கிறாங்க. அண்ணன் செந்தில் பாலாஜியும் கலந்துக்கிறாரு.
கரூர் கேங்குடைய தலைவர் வந்துட்டாருன்னு சொல்லுங்க.
ஆமா, இதுல என்னன்னா கூட்டத்துல அவர் பேசிட்டு இருக்காரு.
சரி,
ஆக திராவிடர் கழகம் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி வீர உரம் எழுச்சி ஒரு ஆடிட்டு இருக்காரு. அப்படியே அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் அப்படியே மழையில மயிர் கால்கள் தெறிக்க அப்படியே விரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
பயங்கரமா நாக்கு பூச்சி வெளியே வருதா?
என்ன ஸ்பீச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ரட்சகன் படம் பிஜிஎம்லாம் கேட்டிருக்குமே.
ஆமா, அந்த அந்த மெய் மறந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னிலை மறந்து அவங்க கேட்டுருக்காங்க.
சரி,
அப்பதான் அப்படியே டான் பிஜிஎம் போட்டு செந்தில் பாலாஜி என்டர் ஆகிறாரு.
ஓ அவர் தான் ரட்சகன் வந்துட்டாப்ல.
ஆமா, உடனே அப்படியே திருச்சி சிவாவே கையெடுத்து இல்லையே கும்பிடல, அவர் பாட்டு பேசிட்டு இருந்தார். இவங்க மேடையில இருந்தவங்கள எந்திரிச்சு நின்ட்டாங்க. ஏய் என்னடா எந்திரிச்சு நிக்கிற, அவர் வந்து வந்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லி மேடையிலேயே பேசிட்டாரு.
அதாவது துணை பொதுச் செயலாளர் ஆகிவிட்டார் என்கின்ற மமதையில் பேசுகிறார் போல.
என்ன வெயிட்டு கையே, உடல் பொருள் ஆவி ரத்தம் செல்லு எல்லாமே திமுக அர்ப்பணிச்சவரு.
சிறை சென்ற செம்மல், எவ்வளவு விஷயம் இருக்கு.
பல பல வழக்குகள் வந்து பல, அவங்க பேர் என்ன, அவங்க பேர் என்ன, அவங்க பேர் என்ன சொல்லிடுவோம், வேணாவா?
கிச்சன் கேபினெட் அது அது தெரியல.
சரி வேணாம் விடுங்க, கண்ணியம் கருதி நாங்க அதை தவிர்க்கிறோங்க. ஆனா நீங்க ஞாபகத்துல படுத்தி நீங்க உங்க என்ன கிளேசத்துல இந்த ரவுண்ட் ரவுண்டா போட்டு ஓட்டி பாத்துங்க.
ஆமா,
சோ அந்த மாதிரி பெருமைக்குரிய அவர் பேசிட்டு இருக்காரு. இவர் வந்தாருன்னா உடனே ஐயோ என்ன அண்ணன் இவ்வளவு சூடா இருக்குன்னு சொல்லிட்டு டப்புன்னு ஒரு துண்டு எடுத்துட்டு போய் அண்ணா என்ன சொல்லிட்டு மன்னிப்பு வேற
நீங்க துணை பொதுச் செயலாளருக்கு வாழ்த்துக்கள் அப்படி. பொதுச் செயலாளர் 4 மாசம் ஆச்சு அப்படி
போட்டுட்டு ஒரு அவர் மன்னிப்பு எல்லாம் கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. ஆமா நீ கேட்காம இருந்தீன்னா பாத்துக்க, நான் உன்னை தூக்கிடுவோம் பாத்துக்க துரைமுருகன் ஐயா கிட்ட சொல்லி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரா, மிரட்டிருப்பாரா, பயந்துட்டாருன்னு நினைக்கிற செந்தில் பாலாஜி. உடனே இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க, பாக்குறதுக்கு அப்படியே வேற மாதிரி இருக்குது. என்னப்பா இது, இப்பதானப்பா கூட்டம் போட்டு வேற லெவல்ல வெயிட் காட்டுனீங்க, அவரையே இவர் கேள்வி கேட்கறாரு, இவர் பெரிய ஆளா இருப்பாரு போல.
அவரையே மிரட்டிட்டாரு அப்படின்னு.
சோ என்னதான் இருந்தாலும் திருச்சி சிவா அவருடைய ஸ்பீச்சுக்கு இவ்வளவுதான் மரியாதையா அப்படின்னு அவரு மனசுல ஒரு மாதிரி வெம்பிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களுக்கு நிறைய கூட்டம் கூடுது. ஒரு பக்கம் முதல்ல திருச்சி போனாப்புல, அப்புறமா பெரம்பலூர் போனாப்புல, ஆமாம் அரியலூர் போனாப்புல, பெரம்பலூர் போகலை. அப்புறம் அப்படி பல இடங்களுக்கு வந்து போய் ஜான்சினா மாதிரி கை காமிச்சிட்டு இருக்காரு. திருவாரூர் போனாரு.
அதுக்கு காரணம் என்னன்னா 300 ரூபா.
நாங்கள் அதெல்லாம் சொல்றது திருவாரூர், நாகப்பட்டினம்னு பல இடங்களுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இப்போ என்னன்னா அவருக்கு கூடுற கூட்டம்லாம் ஓட்டா மாறாது, நிறைய ஏஐல எடிட் பண்ணியிருக்காங்கன்னா பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சொன்னது யாருன்னு தெரியுமில்ல?
யாரு இப்படி எல்லாம் பேசுனதுக்கு பிறகு நடிகர் கமலஹாசன் அவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க, சார் நீங்க வந்து விஜய்க்கு அரசியல் முன்னோடியா இருக்கிறீங்க, ஸோ நீங்க சொல்லுங்க, விஜயினுடைய அந்த கூட்டத்துக்கு வர்றவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களா?
யார் நீயா சொல்லு. யார்ட்டடா போய் கேள்வி கேட்டுருக்கீங்க? ஏன்டா அந்த மனுஷன் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போவார்ல, அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு வேற விளக்க உரை எழுத வேண்டிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டீங்களாடா.
அவர் சொல்லி அதான் அந்த கொடுமை தான். நீங்க தெளிவான மனநிலையில் இருக்கீங்களா? நான் செக் பண்ணிக்கிறேன், தெளிவான மனநிலையில் இருக்கீங்க.
ஆமா சொல்லு சொல்லு.
அவர் பதில் என்னதான் சொல்றாரு, அதாவது எங்க கட்சிக்காரங்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சினிமாவை பார்த்து அரசியலுக்கு வந்தேன்னு சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க, அது எப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு புரியுதா? புரியாது இல்ல?
இதுக்கு நீங்க பாஸ்ன்னு சொல்லிருக்கலாம், அவன் அடுத்த கேள்விக்கு போயிருப்பான்.
அதாவது 2000 வருஷம் இப்போ எடுத்த ஹேராம் படமே 2024 தான் புரிஞ்சுது. 24 வருஷம் வெயிட் பண்ணோம். ஸோ இந்த ஆன்சர் வந்து மேபி ஒரு 20 வருஷம் கழிச்சு புரியலாம். விஜய்க்கு எப்போ புரிய போகுதுன்னு தெரியல. விஜய்க்கு வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சார்?
ஆனா நீங்க திமுக மாத்தி சார் என்னது மக்கள் நீதி மையத்துக்கான கூட்டணியை பத்தி சொன்னீங்க பாத்தீங்களா?
ராஜ்யசபா. ஆமா,
நீதி கட்சியிலிருந்து வந்ததுதான் திமுக, மக்கள் நீதி மையத்திலும் நீதி இருக்கிறது. மையம் ஐயோ ஐயா என்னால சொல்ல முடியலையா, சொல்ல முடியல.
முடியல. என்னன்னா ராஜ்யசபா சீட்டு ஒரே ஒரு சீட்டு கிடைச்சதுக்காக திமுகவுக்காக வந்து கமலஹாசன் அவர்கள் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
அந்த டிவி உடைச்சார்ல ரிமோட்டை போட்டு அப்படி ஸ்பின் பால்ல
ம், அது ஸ்பின் பால் இல்லைங்க, டார்ச் லைட்டுங்க, டமாங்கன்னு உடச்சாரு.
டார்ச் லைட், அந்த டிவியே இப்ப வெகுண்டு எழுந்து வந்துருது. எங்க எங்க அவரு, எங்க மானஸ்தான், அந்த மானஸ்தான் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குது.
இப்போ நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது நடிகர்களுக்கு கூடும் கூட்டம் ஓட்டாக மாறாது, வாக்காக மாறாது உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு முதல்ல கூட்டம் கூடுச்சா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க.
சொன்னவர் நம்மவர்.
ஆமா, ஸோ உங்களுக்கு கூட்டம் கூடல, உங்களுக்கு கூட வந்த திருமாவளவனுக்கு தான் கூட்டம் கூடுச்சு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மை என்ன நீங்களே செக் பண்ணிங்க.
ரொம்ப நாளா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள்ட்ட, அப்பா அவர்கள்ட்ட எல்லாரும் என்ன கேட்டிருக்காங்களா, ஐயா அந்த முதலீடுகள்லாம் ஈர்த்துட்டு வந்தீங்க இல்லையா, அந்த காந்தத்தின் மூலமாக பெறப்பட்ட அந்த தரவுகளை நீங்க வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டீர்கள் என்றால் நாங்க பிரிண்ட் கூட நாங்க கூட எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இருப்பா A4 sheet வந்துட்டு இருக்குன்ற மாதிரி அவர் ஏதோ சால் ஜாப்பு கதைகளை சொல்லிட்டு இருந்தார்.
எஸ், ஒரு பென்ட்ரைவா கொடுத்தீங்கன்னா கூட ஓகேயா, எக்ஸல் ஷீட்டா போட்டீங்கன்னா ம்,
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு அவங்க பாஷையில, நம்ம பாஷையில மத்திய அரசு 30,000 கோடி ரூபாய் முதலீட்டுல 2 கப்பல் கட்டும் துறைமுகங்களை தூத்துக்குடியில கொண்டு வர்றாங்க.
ஆ எஸ், சரி, ஏதோ ஒண்ணு. யாரு
மத்திய அரசினுடைய கப்பல் கட்டும் துறை கொண்டு வருது.
அவங்க கொண்டு வராங்க?
ஆமா, இதுக்கு மாநில அரசுக்கு என்ன சம்பந்தனே தெரியல.
ஓகே.
ஆனா இவங்க பாத்தீங்கன்னா நாங்களே ஜப்பான் போய் இந்த கப்பலுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாம் இரும்பு இன்னும் பிற பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து சைக்கிள்ல வச்சு கட்டி இழுத்துட்டு வந்த மாதிரியே அவங்க பேசுறாங்க.
ஆ,
எந்தெந்த அதாவது அமைச்சர் டிஆர்பி ராஜா என்னன்னா அவர் இன்னொரு படி மேல போயிட்டார்.
அவரு
எந்த கம்பெனி எவ்வளவு முதலீடு பண்ணுது, அது எத்தனாயிரம் கோடி, அதுக்கு எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வேக மரம்ல உருட்டி இருக்காரு.
மத்திய
எந்த இடத்துலயுமே மறந்தும் மத்திய அரசுன்னு ஒரு பேரை உங்க
இல்ல முன்னாள் மத்திய அமைச்சர் TR Balu அவர்களுடைய தவப்புதல்வர் அல்லவா, தெளிவா சொல்லியிருக்காப்ல போல.
ஆமா, இப்போ மேடைக்கு மேடை சொல்லு, மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை, என்ன கொடுத்தது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்ல வேண்டியது. மத்திய அரசு கொடுத்ததே நாங்க தான் கொடுத்தோன்ற மாதிரி ஸ்டிக்கர் ஓட்ட வேண்டியது. இது வரைக்கும் இலவச பொருட்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஓட்டினீங்க, இப்ப திட்டத்துக்கே ஓட்டிட்டீங்களே ஐயா.
அதாவது லேபிள் ஒட்டுறதுல இன்னைக்கு திமுக மிஞ்சுறதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆள் கிடையாது.
இதுல பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த எந்த ஊடகமும் எப்படியே நடுநிலையான ஊடகங்கள் ஒண்ணு கூட ஒரு கார்டு கூட போடலையா. ஏப்பா இது மத்திய அரசினுடைய திட்டம்னு சொல்லி டிஆர்பி ராஜாக்கு நீங்க கேட்க மாட்டீங்களா? இல்ல இது மத்திய அரசினுடைய திட்டம் தான் மக்களுக்கு தெரியாம போயிருமா? இல்ல மாநில அரசு இடம் கொடுத்ததுனால இது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய திட்டமா மாறிடும்? இல்ல எனக்கு என்னன்னு சொன்னா இந்த முதலீடுகளை ஈர்த்துதுன்ற அந்த சொல்றாங்க பாத்தியா, 3 லட்சம் கோடி 11 லட்சம் கோடின்னு நினைக்கிறேன் அப்படின்னு டிஆர்பி ராஜா சொல்லியிருக்காரு.
ஆமா, 11 லட்சம் கோடியா
சோ அதுல இதையும் சேர்த்து அதுல எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்கின்றது இதுலயும் போட்டு சேர்த்து போட்டு எல்லாம் சொல்லிடுவாங்க போல இருக்கு. மக்கள் அப்படியா முதலமைச்சர் பாரியா எங்க போய் கப்பல் கட்டுறதுலாம் எடுத்து வந்திருக்காருப்பா, பழைய இரும்பு விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு கப்பலை அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க போல இருக்கு.
பழைய விலைக்கு.
என்ன உருட்டு உருட்டுறாங்க, ஏன்னா உங்களுக்கு அளவே இல்லையா, எல்லா மக்களையும் நீங்க எப்படிதான் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கறாங்க.
நடிகர் விஜய் அவர்கள் திமுகவுக்கு நான் தான் சரியான போட்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து அந்த ஃபீல்டை செட் பண்றாப்ல, தன்னை பொசிஷன் பண்றாப்லையா. அப்படி பொசிஷன் பண்ணும்போது அதுல ஒரு உண்மை என்னது
எனக்கு ஒரே ஒரு காமெடி தான் ஞாபகம் வருது. நீ வாடா நீ வாடா சண்டைக்கு வாடா நீ சண்டைக்கு வாடான்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்ல இருக்கப்பா மத்தியா.
அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆனா அவன் அப்படியே அமைதியா அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டே இருப்பாரு, கடைசியில மாட்டிக்குவாப்ல.
என்னன்னா இப்ப இந்த கரூர்ல ஒரு கூட்டம் நடந்துச்சுல திமுகவுடைய முப்பெரும் விழா, அதுக்கு நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்லாம் பிடிச்சி, தம்பி நீங்க வந்து இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு வந்து ஒரு பெரிய வீடியோவா போட்டு உங்களுடைய இன்ஃபுளுசர்ஸ் திறமை தான்.
அதெல்லாம் நம்மளா பட்டு இப்ப நம்ம எடுத்துருமே.
1 லட்சம் சேரை உள்ள போட்டும் வெளியே 1 லட்சம் பேர் நின்றுட்டு இருந்தாங்க, உள்ள வரல. ஏன் வரலன்னா தெரியல. ஸோ இப்படி எஸ் எஸ் இப்போ இன்ஃபுளுசர்ஸ் வந்து
தம்பி நீங்க எல்லாம் ரொம்ப லேட்டு தம்பி, இன்னைக்கு எக்ஸ்ல புது வீடியோலாம் வந்திருக்குது. அண்ணே நான் சொந்தமா 2 வார்த்தை ஒரு எழுத்து கூட மாறக்கூடாது, பேமெண்ட் கிடைக்காது பாத்துக்கன்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க.
மாறக்கூடாது, ஸ்கிரிப்ட் மாறாம 100 பேர் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்ஃபுளுசர்ஸ்க்கு கொடுத்த பணம் எவ்வளோங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. இதை தாண்டி நடிகர் விஜய் அவர்களை கட்டம் கட்டுறதுக்காக சிலர் இறக்கி விட்டுருக்காங்க. கமலஹாசனே அப்படிதான் இறக்கி விட்டுருக்காங்களன்ற சந்தேகம் வருது. ஏன்னா ராஜ்யசபா சீட்டே கொடுத்துருக்காங்க இல்லையா, இன்னும் 6 வருஷத்துக்கு அந்த பதவி இருக்கும். ஸோ அதை பேசுவாங்களே.
திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸே கழட்டிட்டு போனாலும் கடைசி வரைக்கும் ஒத்த ஆளா முட்டு கொடுக்கறதுக்கு நம்மளுடைய நம்மவர் இருக்கிறார்.
எஸ், இப்போ இந்த நேரத்துல தான் திருவாரூர்ல நடிகர் விஜய் அவர்கள் பேசின ஒரு பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறி இருக்கு. அது என்னன்னா, நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இந்த மாதிரி ஒரு மூட்டை நெல்லுக்கு 40 ரூபா வரைக்கும் வசூலிக்காங்க. 10 ரூபா சுமந்துக்கிறவங்களுக்கு 40 ரூபா கொள்முதல் நிலையத்தில் இருக்காங்கல்ல அந்த பணியாளர்களுக்கு லஞ்சமா போகுது, கமிஷனா போகுதுன்னு சொல்லியிருக்காரு. இது சொன்ன உடனே உண்மையா அப்படிங்கிறத பூண்டி கலைவாணன் திமுக எம்எல்ஏ அவர் சொல்லியிருக்காரு.
அந்த ஏரியா எம்எல்ஏ இல்ல
எஸ், அவர் சொல்லியிருக்காரு. ஏங்க நாங்க அப்படிலாம் வாங்குறது இல்லை,
வாங்குறது உண்மைதான். இது முதலமைச்சரை போய் இதுக்கு ஏன் குகத்து விடுறீங்க, அவர் கேட்டு வர்றா 20 ரூபா அப்படின்ற மாதிரி
அது அதிமுக ஆட்சி காலத்துல 40 ரூபா வாங்கினாங்க, அப்பத்துல இருந்தே வாங்கிட்டு இருக்காங்க, இதுக்கும் அரசுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இதை நாங்க எப்படி வந்து ரெகுலரைஸ் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் வந்து மூட்டை தூக்குற தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த காசெல்லாம் வாங்குறாங்க, நாங்க வாங்கல அப்படிங்கிற. மூட்டை தூக்குற தொழிலாளர்கள்ட்ட போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க?
நீங்க எதுக்கு பதில் சொல்றீங்க, சொல்லவே வேணாமே.
எஸ், மூட்டை தூக்குற தொழிலாளர்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்றாங்க, நிலைய பணியாளர்கள் தான் வாங்குறாங்க, டைரக்டா வாங்கினா லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட மாட்டிக்குவாங்கன்ற பயத்தினால எங்க மூலமா வாங்கிக்கிறாங்க, எங்க கிட்ட கொடுப்பாங்க, நாங்க கொண்டு அவங்க கிட்ட கொடுப்போம் அப்படின்ற உண்மையை சொல்லிவிட்டாங்க. இந்த நேரத்தில் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையம், திருவாரூருக்கு பக்கத்து மாவட்டம், அங்கேயும் இதே மாதிரி வந்து நெல் கொள்முதல் நிலையங்கள்ல இந்த மாதிரி முறைகேடு நடக்குதுன்ற செய்தி இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. அவங்களும் கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் தரமாட்டோம் தான் சொல்றோம், அவங்க வந்து எங்கிட்ட காசு கட்டாயப்படுத்தி வாங்குறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
எந்த ஊடகமும் இதை பத்தி பேசாது. இந்த தகவல்லாம் சான் பிரான்சிஸ்கோல இருக்கக்கூடிய ஒரு குக் கிராமமான தமிழ்நாடு அப்படின்ற கிராமத்தில் நடக்குது அப்படின்றத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க.
இன்றைய கொசூர் தகவல் என்னன்னா, திருவாரூர்ல கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் அன்றைய காலகட்டங்களே வைப்பு நிதியெல்லாம் வச்சு கஷ்டப்பட்டு நிறைய நூல்களை வாங்கி ஒரு நூலகத்தை உருவாக்கியிருக்காரு. நகராட்சி அலுவலகத்திற்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த நூலகத்தை இன்னைக்கு டீ கடையா மாத்துற வேலை நடந்துகிட்டு இருக்கு.
நூலகம் முக்கியமா டீ கடை முக்கியமா?
எஸ், டீ கடையில் இருக்கக்கூடிய நிறைய கேஸ் சிலிண்டரு, பெஞ்சு, அது இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் நூலகத்துக்குள்ள வச்சு நூலகத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய வேலையை அந்த டீ கடைக்காரர் பார்த்திருக்காரு.
டீ தான் முக்கியம்.
திருவாரூர் நகராட்சி நூலகம் எப்போது மீண்டும் மக்களுடைய கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற கேள்வி நமக்கும் இருக்குது. சைட்லைட்ஸ் நேயர்கள் நீங்களும் கேளுங்க.
அந்த இடத்த வந்து இனிமே அந்த நூலகத்திலுமே என்ன பண்றாங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நூலகம் மாத்துங்க, அரசு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கும்.
எஸ்,
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்ஸ். நன்றி.
நன்றி.